மக்களவைத் தேர்தலில் அமமுக போட்டியிடும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான தகவல்களை நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கேட்டு பெறலாம். லாவண்யா, மக்களவைத் தேர்தலில் அமமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு. இது குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதல் கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. 40 தொகுதிகளில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் SDPI கட்சியுடன் கூட்டணி அமைத்து இந்த தேர்தலை சந்திக்க இருக்கிறது. SDPI கட்சிக்கு மத்திய சென்னை தொகுதியை அக்கட்சி ஒதுக்கி இருக்கிறது. இந்த சூழலில் மீதி 39 தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட வேண்டிய சூழல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு ஏற்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தற்பொழுது 24 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் TTV Dhinakaran வெளியிட்டிருக்கிறார். இதில் மிக முக்கியமாக திருவள்ளூர் தொகுதி, தென் சென்னை, ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், சேலம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, அதே போன்று கரூர், திருச்சி, பெரம்பலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், சிவகங்கை, அதே போன்று மதுரை, ராமநாதபுரம், தென்காசி, திருநெல்வேலி ஆகிய தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் உடன் 9 சட்டமன்ற இடைத்தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் 9 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த 9 தொகுதிகளை பொறுத்தவரையில் ஏற்கனவே தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களையே வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். இதில் குறிப்பாக பூவிருந்தமல்லியில் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட ஏழுமலை, அதே போன்று பெரம்பூர் தொகுதியில் வெற்றிவேல், திருப்பூர் தொகுதியில் கோதண்டபாணி, குடியாத்தம் தொகுதியில் ஜெயந்தி பத்மநாபன், ஆம்பூரில் பாலசுப்ரமணியம், அரூரில் முருகன், மானாமதுரையில் மாரியப்பன் கெனடி, சாத்தூரில் எதிர்கோட்டை SG Subramanian, அதே போன்று பரமக்குடியில் டாக்டர் எஸ் முத்தையா ஆகியோர் போட்டியிட இருக்கிறார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் அக்கட்சி போட்டியிட இருக்கிறது. அதில் 24 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் மிக முக்கியமாக தென் சென்னையில் முன்னாள் அமைச்சர் எசக்கி சுப்பையா போட்டியிட இருக்கிறார். அவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை இணை செயலாளராக இருக்கிறார். அதே போன்று திருவள்ளூர் தனி தொகுதியில் பொன் ராஜா கழக மாணவரணி செயலாளர். அதே போன்று திருச்சி தொகுதியை பொறுத்தவரையில் திருச்சியின் முன்னாள் மேயராக இருந்த சாருபாலா தொண்டைமான் போட்டியிட இருக்கிறார். அதே போன்று விழுப்புரம் தனி தொகுதியை பொறுத்தவரையில் வானூர் திரு என் கணபதி அவர் போட்டியிட இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூரில் NR Appadurai அவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கழக அமைப்பு செயலாளர். அதே போன்று நீலகிரி தொகுதியை பொறுத்தவரையில் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி ராமசாமி போட்டியிட இருக்கிறார். அதே போன்று பெரம்பலூர் தொகுதியை பொறுத்தவரையில் மாவட்ட கழக செயலாளராக இருக்கக்கூடிய ராஜசேகரன், அதே போன்று சிதம்பரம் தனி தொகுதியில் மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் டாக்டர் இளவரசன், மயிலாடுதுறையில் மாவட்ட கழக செயலாளராக இருக்கக்கூடிய செந்தமிழன், நாகப்பட்டினம் தொகுதியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செங்கொடி, அதே போன்று தஞ்சாவூரை பொறுத்தவரையில் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பிரீஸ்ட் யூனிவர்சிட்டியின் வேந்தராக இருக்கும் பேராசிரியர் முருகேசன் வந்து போட்டியிட இருக்கிறார். அதே போன்று சிவகங்கை தொகுதியை பொறுத்தவரையில் மாவட்ட புரட்சி தலைவி அம்மா பேரவை செயலாளராக இருக்கும் பாண்டி அவர் வந்து போட்டியிட இருக்கிறார். மதுரை தொகுதியை பொறுத்தவரையில் அக்கட்சியின் எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளராக இருக்கும் டேவிட் அண்ணாதுரை வந்து போட்டியிட இருக்கிறார். ராமநாதபுரத்தில் வாத்தூனா ஆனந்த் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய ஆனந்த் போட்டியிடுகிறார். தென்காசியில் மகளிர் அணி இணை செயலாளர் பொன்னுத்தாயி, அதே போன்று திருநெல்வேலியை பொறுத்தவரையில் மாவட்ட சிறுபான்மை நலப்பிரிவு செயலாளர் ஞான அருள்மணி ஆகியோர் வந்து போட்டியிட இருக்கிறார்கள். நான் முன்பே குறிப்பிட்டது போல நாமக்கலில் அந்தந்த மாவட்ட செயலாளர்களுக்கு அதிக அளவில் வாய்ப்புகள் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாமக்கல் மாவட்ட செயலாளர் சுவாமிநாதன், அதே போன்று திருப்பூர் மாவட்ட செயலாளர் SR செல்வம் ஆகியோருக்கு வந்து வாய்ப்புகள் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. காஞ்சிபுரம் தொகுதியில் முனுசாமியும், அதே போன்று ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியை பொறுத்தவரையில் தாம்பரம் நாராயணன் இவர் வந்து போட்டியிட இருக்கிறார்.
லாவண்யா, சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள்ல 9 பகுதிகளுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொன்னீங்க. தகுதி நீக்கம் செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களுக்கே மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறதா சொன்னீங்க. மீதம் இருக்கும் 9 பகுதிகளிலும் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களுக்கே வாய்ப்பு வழங்கப்படுமா? ஏற்கனவே அதிமுகவிலிருந்து பிரிந்து நிறைய உறுப்பினர்கள் வந்து அமமுகவில் சேர்ந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறதா? என்ன முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது? இது குறித்த விவரங்கள் இருந்தா பதிவு செய்யலாம்.
அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இணைந்திருக்கக்கூடியவர்களுக்கு அதிக அளவில் வாய்ப்புகள் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கடந்த மார்ச் 15ஆம் தேதி தொடங்கிய போது அக்கட்சியின் துவக்க நாளிலிருந்து உடன் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிக அளவில் வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், அதாவது இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய 18 தொகுதிகளில் 9 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் தான் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த 9 தொகுதிகளை பொறுத்தவரையில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. எஞ்சி இருக்கக்கூடிய 9 தொகுதிகளை பொறுத்தவரையில் அரவக்குறிச்சி தொகுதியும் இருக்கிறது. அரவக்குறிச்சி தொகுதியில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி தற்பொழுது திமுகவில் இணைந்திருக்கிறார். எனவே அந்த தொகுதிக்கு வேறு ஒரு நபரை வந்து தேர்வு செய்ய வேண்டிய சூழல் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் திருவாரூர், திருப்பரங்குன்றம், அதே போன்று ஒட்டப்பிடாரம் ஆகிய தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலானது தள்ளி அதாவது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான தேர்தல் தேதி வந்து அறிவிக்கப்படவில்லை. எனவே அந்த தொகுதிகளில் அரவக்குறிச்சி உள்ளிட்ட தொகுதிகளுக்கு வந்து தேர்தல் வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் அந்த தொகுதிகள் வந்து இடம்பெறவில்லை. குறிப்பாக எஞ்சி இருக்கக்கூடிய மற்ற தொகுதிகளுக்கான தேர்தல்கள் வந்து தேர்தல்கள் வந்து அதற்கான வேட்பாளர்கள் பட்டியல் வந்து இன்னும் சற்று தினங்களில் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அப்பொழுதும் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வாய்ப்பு வழங்குவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் பாப்பிரெட்டிப்பட்டி அதே போன்று ஆண்டிப்பட்டி உள்ளிட்ட தொகுதிகள் வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் இருக்கிறார்கள். அவர்கள் தற்பொழுது வரை டிடிவி தினகரனுடன் இருக்கிறார்கள். குறிப்பாக தஞ்சாவூர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட ரங்கசாமி, அதே போன்று ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினராக இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட தங்கத்தமிழ்ச்செல்வன், அது மட்டும் இல்லாமல் பாப்பிரெட்டிப்பட்டியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் பழனியப்பன் ஆகியோருடைய பெயர் பட்டியல் வந்து தற்பொழுது வரை இடம்பெறவில்லை. எனவே அந்த தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் வெளியாகும் பொழுது அவர்களுக்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் வழங்கப்படும். அதே போன்று முன்னாள் அமைச்சர் எசக்கி சுப்பையா பொறுத்தவரையில் டிடிவி தினகரனுடன் நீண்டகால நண்பராகவே அவர் இருந்து வருகிறார். அது மட்டும் இல்லாமல் கட்சி தொடங்கியதிலிருந்தே அவர் டிடிவி தினகரனுடன் ஒரு நெருக்கமான ஒரு உறவை தான் இருந்து வருகிறார். எனவே அவருடைய சொந்த தொகுதியான திருநெல்வேலியில் அவருக்கான இடத்தை வழங்காமல் தென் சென்னையில் அவருக்கான வேட்பாளராக அவரை வந்து அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்று தென் சென்னை வேட்பாளராக வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டிருந்த மாவட்ட செயலாளர் செந்தமிழனுடைய பெயர் வந்து தற்பொழுது வரை எந்த ஒரு தொகுதிக்கும் அறிவிக்கப்படவில்லை. எனவே மீதி இருக்கக்கூடிய தொகுதிகள் அறிவிக்கப்படும் பொழுது இவர்களுக்கான வாய்ப்புகள், அதாவது குறிப்பாக செந்தமிழன் போன்றோருக்கான வாய்ப்பு வந்து வழங்குவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. அதே போன்று கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட இன்னும் சில தொகுதிகள் வந்து தற்பொழுது வரை வேட்பாளர்கள் அறிவிக்கப்படாமல் இருக்கிறார்கள். ஏனென்றால் அதிமுக வேட்பாளர் பட்டியலை வெளியிட்ட பிறகு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எஞ்சியிருக்கக்கூடிய வேட்பாளர்களை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு வலுவான வேட்பாளரை களம் இறக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தில் அவர் இருப்பதாக அவருடன் நெருங்கி பழகக்கூடியவர்கள் நம்மிடம் வந்து சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது வேட்பாளர்கள் வந்து சில மாற்றங்கள் வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் இது கடந்த காலங்களில் அதிமுகவில் இது போன்ற நிகழ்வுகளை நாம் பார்த்திருக்கிறோம். வேட்பாளர் பட்டியல் வெளியான பிறகு அவர் மீது வரக்கூடிய புகார்களின் அடிப்படையில் வேட்பாளர்கள் மாற்றம் செய்வதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறது. சிவசங்கரி,
லாவண்யா, வேட்பாளர் பட்டியலில் அடுத்து வரக்கூடிய வேட்பாளர் பட்டியலில் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு? எப்பொழுது வெளியாகும்?
முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் வந்து தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இன்னும் ஓரிரு தினங்களில் இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதிலும் மிக முக்கியமாக தற்பொழுது வெளியாகியிருக்கக்கூடிய தொகுதிகளை பொறுத்தவரையில் வடக்கு மற்றும் தெற்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தொகுதிகள் தான் பெரும் அளவில் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற தொகுதிகள் வந்து தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருந்தாலும் டெல்டா என்பதை பொறுத்தவரையில் டிடிவி தினகரனுக்கு அதிக அளவில் செல்வாக்கு இருக்கக்கூடிய தொகுதிகளாகத்தான் டெல்டா பகுதிகள் வந்து பார்க்கப்படுகிறது. எனவே டெல்டா பகுதிகளில் வேட்பாளர்கள் மாற்றம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நான் முன்பே குறிப்பிட்டது போல இன்னும் சில வேட்பாளர்கள், அதாவது குறிப்பாக வடசென்னை தொகுதி வந்து தற்பொழுது வரை அறிவிக்கப்படாமல் இருக்கிறது. வடசென்னை தேமுதிகவிடம் அதிமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று திமுக கூட்டணியை பொறுத்தவரையில் திமுகவில் முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராசாமியின்
விவரங்களை பதிவு செய்ததற்கு நன்றி லாவண்யா.